முதியோர் நல மருத்துவர் கேளுங்கள் நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுக்கு ரெகுலராக கொஷின் வந்துட்டு இருக்கு. வர வர கொஷின் அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. அது நல்ல அறிகுறி தான். Good morning doctor, I am Manikandan, age 62 years from Chennai. இல்லை, அவர் இங்கிலீஷ் எழுதியிருக்காருன்னு சொல்கிறேன். I am suffering for chronic sinusitis. அவரே டயக்னோஸ் சொல்லிட்டார். For many decades and recently felt nasal blockage at night and due to that mouth dry, mouth breathing while sleeping at night and dryness in the mouth, lips are occurred, resulting sleep is disturbed frequently. என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு சைனசைட்டிஸ் இருக்குது, இதனால் அடிக்கடி நைட்டில் வந்து நேசல் பிளாக் ஆகி போயிடுது. நேசல் பிளாக் ஆன என்ன ஒன்றா எந்திரிச்சு பார்த்து பார்த்தா எல்லாம் ட்ரை ஆகி போயிடுது. வாய், நாக்கு, லிப்ஸ் எல்லாம் ட்ரை ஆகிடுது. இதனால் எனக்கு வந்து தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது டாக்டர், என்ன பண்ணலான்னு கேட்டிருக்காரு. இவர் முதல்ல அந்த சைனசைட்டிஸ் க்யூர் பண்ணணும், அதுதான் பேசிக்கு. இந்த சைனசைட்டினால தான் அந்த நேசல் பிளாக் வருது, எல்லாம் வருது. முக்கியமான காரணம், நீ இன்னும் மறுபடியும் ஒரு இஎன்டி டாக்டர் பார்த்து அதுக்கு சைனசைட்டிக்கு உண்டான ட்ரீட்மெண்ட், ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குது, சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதை நீங்கள் அதை பண்ணி கம்ப்ளீட் க்யூர் ஆகிட்டீங்கன்னா மற்ற தொல்லையில் வந்துடும். ட்ரைனஸ் ஆஃப் மவுத் சைனசைட்டினாலே வரலாம். அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து ஒரு மவுத் வாய் வழியாக தூங்குற சில பேர் பழக்கம் இருக்கும். ஸ்லீப்பிங் ஓப்பன் மவுத்தாக சில பேர் தூங்குவாங்க. அது யாரும் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களை கேட்டால் அது தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில மருந்துனால வரும். நீங்கள் என்ன மருந்து சாப்பிட்றீங்க தெரியல, சில மருந்துகள் சாப்பிட்டாலும் கூட அதனால ட்ரைனஸ் வரது. இப்படி பல காரணங்கள் இருக்குது. நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது இஎன்டி டாக்டர் கன்சல்ட் பண்ணி அதுக்கு உண்டான தக்க சிகிச்சை அளிச்சிட்டிங்கன்னா இந்த ட்ரைனஸ் ஆஃப் மவுத் எல்லாமே சரியாயிரும். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.